டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் 12ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும். புதுப்பெயல் புதுமழை. ஆர்கலி வெள்ளம். கொடுங்கோல் வளைந்த கோல். புலம்பு தனிமை. கண்ணி தலையில் சூடும் மாலை. கவுள் கன்னம். மா விலங்கு. அமலன் இராமன். இளவல் தம்பி. நளிர்கடல் குளிர்ந்த கடல். துன்பு துன்பம். உன்னேல் எண்ணாதே. அனகன் இராமன். உவா அமாவாசை. உடுபதி சந்திரன். செற்றார் பகைவர். கிளை உறவினர். வாயிலோயே வாயில் காப்போனே. வல்லியோர் வள்ளல்கள். வயங்குமொழி விளங்கும் சொற்கள். வித்தி விதைத்து. உள்ளியது நினைத்தது. உரன் வலிமை. வருந்தலை வெறுமையான இடம். காவினம் கட்டிக்கொள்ளுதல். கலன் யாழ். கலப்பை கருவிகளை வைக்கும் பை. மழு கோடரி. மலிவிழா விழாக்கள் நிறைந்த. மடநல்லார் இளமை பொருந்திய பெண்கள். கலிவிழா எழுச்சி தரும் விழா. பழிவிழா திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா. ஒளிவிழா ஆரவார விழா. வேட்டம் மீன் பிடித்தல். களி உப்பங்கழி. செரு வயல். கொல்லை விளை. என்றூ சூரியனின் வெப்பம். விடர மலை வெடிப்பு. கதழ் விரைவு. உமணர் உப்பு வணிகர். எள்வளை ஒளிரும் வளையல். தெளிர்ப்ப ஒலிப்பு. விளிஅரி குரல் கேட்ட. ஞமலி நாய். வெரீஇய அஞ்சிய. மதற்கயல் அழகிய மீன். புனவன் கானவன். அல்லல் சேறு. பகடு எருது. புரிகுழல் சுருண்ட கூந்தல். களை மூங்கில். கண் கணு. விரல் ஆடவர் கைப் பெருவிரல். உத்தரப் பலகை மேல் இடும் பலகை. பூதர் ஐம்பூதங்கள். ஓவிய விதானம் ஓவியம் தீட்டப்பட்ட பந்தல். நித்திலம் முத்து. விருந்து புதுமை. மன்னிய கழுவிய.
நாவலம் பொலம் சாம்பூந்தம் என்னும் உயர்ந்த வகைப் பொன். தலைக்கோல் நாடகக் கணிகையர் பெறும் பட்டம். ஓடை முகபடாம். அரசு உவா பட்டத்து யானை. பரசினர் வாழ்த்தினர். பல் இயம் இன்னிசைக் கருவி. குயிலுவமாக்கள் இசைக்கருவிகள் வாசிப்போர். தோரிய மகளிர் ஆடலில் தேர்ந்த பெண்கள். வாரம் தெய்வப் பாடல். ஆமந்திரிகை இடக்கை வாத்தியம். இலைப்பூங்கோதை அரசன் அணிந்துள்ள பச்சை மாலை. கழஞ்சு ஒரு வகை எடை அளவு. நகை சிரிப்பு. இளிவரல் சிறுமை. மருட்கை வியப்பு. பெருமிதம் பெருமை. வெகுளி சினம். உவகை மகிழ்ச்சி. காய்நெல் விளைந்த நெல். மா ஒரு நில அளவு. செரு வயல். தமித்து தனித்து. புக்கு புகுந்து. யாத்து சேர்த்து. நந்தும் தழைக்கும். வரிசை முறைமை. கல் ஒலிக்குறிப்பு. பரிவு அன்பு. தப கெட. பிண்டம் வரி. நச்சின் விரும்பினால். உன்னவிர் எண்ணாதீர்கள். பிணித்தமை கட்டியமை. நீச இழிந்த. நேசம் அன்பு. வல்லியதை உறுதியை. ஓர்மின் ஆராய்ந்து பாருங்கள். பாதகர் கொடியவர். குழுமி ஒன்று கூடி. பழிப்புரை இகழ்ச்சியுரை. ஏதமில் குற்றமில்லாத. ஊன்ற அழுந்த. மாற்றம் சொல். நுவன்றிலர் கூறவில்லை. வளமலை வளமான நாடு. கழாஅன் மலைப்பக்கம். கலிங்கம் ஆடை. சுரும்பு வண்டு. நாகம் சுரபுன்னை நாகப்பாம்பு. பிறங்கு விளங்கும். பறம்பு பறம்புமலை. கறங்கு ஒலிக்கும். வாலுழை வெண்மையான தலையாட்டம். மருள வியக்க. நிழல் ஒளி வீசும். நீலம் நீலமணி. ஆலமர் செல்வன் சிவபெருமான். அமர்ந்தனன் விரும்பினன். சாவம் வில். மால்வரை பெரிய மலை. கரவாது மறைக்காது. துஞ்சு தங்கு. நளிசினை செறிந்த கிளை. போது மலர்.
கஞலிய நெருங்கிய நாகு இளமை குறும்பொறை சிறு குன்று கோடியர் கூத்தர் மலைதல் போரிடல் உறழ் செறிவு நுகம் பாரம்.